ஆராய்ந்து பார்க்காமல் இந்த இயேசுவை, அதாவது இந்த வேதத்தின் தேவனை அறிந்து கொள்ள முடியாது என்பது உண்மை. தன் தேவனை குறித்ததான ஒரு தெளிவு வேண்டும் என்று சொன்னால் வேத வார்த்தைகளையும் அவருடைய செய்கைகளையும் ஆராய்ந்து பார்க்கிறதுல ஒரு ஆர்வம் நமக்கு வேண்டும். இன்றைய கிறிஸ்தவர்கள், இன்றைய கிறிஸ்தவம் என்று சொல்லும்போது தங்களுடைய தேவனை குறித்து அதிக குழப்பமுடையதான ஒரு மார்க்கம் உண்டு என்று சொன்னால் நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். தன்னுடைய தேவனை குறித்து அதிக குழப்பம் அல்லது தெளிவற்ற நிலை எங்க காணப்படுது தெரியுமா? இன்றைய கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள காணப்படுது. வேற எந்த ரிலீஜன் எடுத்துக்கோங்க, அவர்களுடைய தேவனை குறித்து அது தவறா இருந்தா கூட அதுல ஒரு தெளிவு அவர்களுக்கு காணப்படும். யாரை தான் வர்ஷிப் பண்றோம், யாரை பணிந்து கொள்றோம், யாரை தெய்வமாய் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதுல ஒரு தெளிவு அவர்களுக்கு உண்டு. ஆனால் கிறிஸ்தவர்களை நீங்க கொஞ்சம் அப்படி சிந்திச்சு பாருங்க, தன்னுடைய தெய்வத்தை குறிச்ச ஒரு தெளிவற்ற நிலையில இன்றைய கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். என்றைக்குமே என்று நான் சொல்லவில்லை, ஆதியிலே கிறிஸ்தவம் நன்றாக தான் காணப்பட்டது. ஆனால் இந்த நாளில நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தன் தேவனை குறித்த ஒரு தெளிவற்ற ஒரு நிலைமை. மெய் தேவனை அறிந்திருக்கிறோம், மெய் தேவனை நாங்க வர்ஷிப் பண்றோம், மெய் தேவனை நாங்க ஃபாலோ பண்கிறோம் என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் கூட இந்த நாளில தங்களுடைய தெய்வத்தை குறித்து ஒரு தெளிவற்ற நிலையில இருக்கிறத நீங்கள் அறிந்திருக்க முடியும். வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்காத, ஏன் அப்படி சொல்லுகிறேன்? வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்காதவன் அல்லது தேவனுடைய சமூகத்துல அமர விரும்பாதவன், வசனத்தை ஆராய்ந்து பார்க்கணும், செய்கைகளை ஆராய்ந்து பார்க்கணும் என்று சொல்லி விரும்பாதவன், அவர் முகத்தை தேடாதவன். ஏன் வேதத்தில் அடிக்கடி ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய முகத்தை தேடுங்க, என்னிடத்துல திரும்புங்க. கொஞ்சம் விட்டா இவன் வந்து பாத்தீங்கன்னா அவரை விட்டு ஓடிடுவான், தன்னுடைய ஜனம் தான், ஆனா அவரை விட்டு ஓடிடுவான், பின் வாங்கி போயிடுவான் அப்படின்றது ஆண்டவர் அறிந்தபடி தான் தேட சொல்றார். அப்ப தேவனுடைய முகத்தை தேட வேண்டும் என்கிற விருப்பம் இல்லாதவன் மெய் இயேசுவ, அதாவது இந்த வேதம் சொல்லுகிற மெய் தெய்வத்தை அறியாதவன் என்கிறேன். நான் சொல்றது உண்மை. அதாவது தேவனுடைய சமூகத்தில் அமர மாட்டான், வேத வார்த்தையை தியானிக்க மாட்டான், யார் சொன்னாலும் கேட்டுக்கொள்ளுவான், அவருடைய முகத்தை தேடுறதுக்கு விருப்பம் கிடையாது. அப்படிப்பட்டவன் இந்த மெய்யான இயேசுவை அல்லது இந்த வேதம் சொல்லுகிறதான தெய்வத்தை அவன் அறிய முடியாது, அவன் அறியாதவன். திருத்துவர்கள் கவனிங்க, ஏன்னா கிறிஸ்தவர்கள், ஏன் திருத்துவர்கள் பத்தி பேசுறேன் நானு? திரித்துவம் என்பது இன்றைக்கு காணப்படுகிற கிறிஸ்தவத்தில் காணப்படுற மெயின் லைன் ஃபெய்த், அதாவது மெயின் லைன் கிறிஸ்டியன்ஸ் அப்படிதான் நம்மளும் இருந்து வந்திருக்கோம் இல்லையா? இப்ப ஏன் தவறுன்னு சொல்றோம்? அதுல இருந்ததுனால தான் நமக்கு தெரியுது தவறுன்ட்டு வேதத்தை வாசிக்கும் பொழுது. திருத்துவர்கள் இயேசு என்று சொல்லுகிறதை அநேக கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கிறிஸ்தவர்களின் தெய்வம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
திருத்துவர்கள் இயேசு என்று சொல்லுகிறத கிறிஸ்தவர்கள் அல்லாத சபையில இருக்கிற வெளியில இருக்கவங்க கிறிஸ்தவனுடைய தெய்வம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. ஆக்சுவலா பாருங்க, யோவான் 5ஆம் அதிகாரம் 39வது வசனம், யோவான் 5:39, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாத ஜனங்களிடத்துல இயேசு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்க என்ன கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த வசனத்துல ஒரு வசனம் தான், அதுல பல காரியங்கள் உள்ளே காணப்படுது. பாருங்க, இயேசுவை தெரியும் அப்படின்னு கேட்கிறான். யாருக்கு தான் இயேசுவை தெரியாது? நீ யோசித்து பாருங்க, இயேசுன்ற பேரு எல்லாருக்கும் தான் தெரியும். இந்த வசனத்தை திரும்பவும் கவனிச்சு பாருங்க. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நித்திய ஜீவனை அந்த வசனம் காண்பிச்சு கொடுக்குதான், அதனால் நித்திய ஜீவன் உண்டாகும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கிறிஸ்தவர்களுக்கு அல்லது அந்நாள்ல இஸ்ரவேலர்களுக்கு காணப்பட்டது. இயேசுவ சொல்றாரு, அந்த நித்திய ஜீவனை கொடுக்கும் காண்பிக்கும் என்று சொல்லி எண்ணுகிறீர்களே, அந்த வேத வசனங்கள் வேத வாக்கியங்கள் என்னை குறித்து தான் அது சாட்சி கொடுக்கிறது, என்னை குறித்து தான் அது பேசி கொண்டிருக்கிறது என்று சொல்லி இயேசு ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டை அவர்களுக்கு முன்பாய் வைக்கிறார். இந்த வசனம் இன்னைக்கும் வேதத்துல காணப்படுகிறது இல்லையா? அப்ப அவர்களிடத்துல பேசின அந்த இயேசு நம்மிடத்திலும் பேசி கொண்டிருக்கிறார் இல்லையா? இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது தான் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இந்த வேத வாக்கியங்கள் உங்களுக்கு, அல்லது இந்த வேதம், இந்த பைபிள் புரியலன்னா இந்த பைபிள் உங்களுக்கு நித்திய ஜீவனை காண்பிக்கும், நித்திய ஜீவனை கொடுக்கும்னு நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க, அது என்னை குறித்து தான் சொல்லி கொண்டிருக்கிறது என்று சொல்லி இயேசு சொல்றாரு. மாத்திரமல்ல, ஆலோசனை கொடுக்கிறாரு, அவைகளை நீ ஆராய்ந்து பார், ஆராய்ந்து பார்த்தா என்னதான் நீ கண்டுபிடிப்ப என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். பாருங்க, நித்திய ஜீவனை கொடுப்பவர் தான் தேவன் என்றால், ஏன்னா அவர் சொல்ற வார்த்தை அதுதான் சொல்லுது, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் தேவன் என்றால் அந்த தேவன் யார் என்பதை நீ அறிய வேண்டும், நான் அறிய வேணும், ரட்சிக்கப்பட விரும்புகிற அத்தனை பேரும் அறிய வேணும், அல்லது மனிதன் அறிய வேண்டும். உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்க தன் ஜீவனை கொடுத்தவர் இயேசு என்றால் அவர்தான் மெய்யான தேவன். உனக்கும் எனக்கும் மனிதனுக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கிறதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர் இயேசு அப்படி என்றால் அவர் மட்டும்தான் மெய்யான தேவனாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் இந்த வசனம் அப்படி சொல்லுகிறது. பாருங்க, மனிதனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தன்னுடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றவும், தன் சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுக்கவும், தன் ரத்தம் சிந்தி மனிதனுடைய ஆத்துமாவை கழுவவும் அந்த மெய் தேவன் தாமே மனிதனாக சரீரத்துல வெளிப்பட்டார். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. அதுக்கு பேர் தான் சுவிசேஷம். எல்லாத்துக்கு பேர் சுவிசேஷம் கிடையாது. அதாவது நம்ம பார்க்கிறதான இந்த தேவன் அவர் முன்பாய் பேசி கொண்டிருந்ததான அந்த இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? வேதத்தை ஆராய்ந்து பாரு, அதுல இருந்து நித்திய ஜீவன் கிடைக்கும், அல்லது நித்திய ஜீவனுக்கான வழி அது காண்பிக்கும் என்று சொல்லி நம்புகிறாய், விசுவாசிக்கிறாய், அது என்னை குறித்து சொல்லுகிறது என்று சொல்லி இயேசு சொல்லுவார் என்று சொன்னால் நம்புறாங்க எல்லாரும். இயேசுதான் என்ன பண்ணாரு? நித்திய ஜீவனாய் காணப்படுறார், உயிர்த்தெழுதலாய் காணப்படுறார், அவர் மூலமா தான் நித்திய ஜீவன் கிடைக்கிறது, அவர் தான் எனக்காய் ரத்தம் சிந்தினார், மரித்தார் என்று சொல்லுகிற அத்தனை சபைகளும் அத்தனை பேர்களும் இந்த காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் இல்லையா? தன் ஆத்துமாவை மரணத்திலே அவர் ஊற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது இயேசுவை குறித்து. தன்னுடைய சொந்த சரீரத்தை நமக்காய் பலியாய் ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய சுய ரத்தத்தை சம்பாதித்து சபையை மீட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த மெய் தேவன் தாமே மனிதனாக ஒரு சரீரத்திலே வெளிப்பட்டார் என்றும் வேதம் சொல்லுகிறது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்கிற ரகசியத்தை 1 தீமோத்தேயு 3:16 நமக்கு சுட்டி காண்பிக்கிறது.